இங்க பாருங்க சார், நாங்க எதுவுமே ஆதாரம் இல்லாம எதுவும் பேசுறதா இல்ல சார். ஆ இங்க இங்க பாருங்க சார், வீடியோ பாருங்க
இந்த வீடியோலாம் இதெல்லாம் வந்து நாங்க போட்டது கிடையாது.
சார்.
இது யாரோ ஆயில பண்ணிருக்காங்க, சரியா?
ஆய்
ஆயில பண்ணது இது, சரியா? இதெல்லாம் வந்து இந்த உருட்டெல்லாம் இங்க உருட்டிட்டு இருக்காங்க.
சார், அது வந்து ஏஐ சார்.
என்ன கன்றாவியோங்க அதுல இந்த ஏஐயா அதுல பண்ணது எப்படி நாங்க தான் அது பண்ணுன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க?
ஆ ஏஐ சார். சார் அப்படி இல்ல சார், என்னதான் ஆயில சி ஏஐல பண்ணியிருந்தாலுமே இந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா யாருனாலே பண்ணியிருக்க முடியாது சார்.
ம்.
சோ நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கும் அந்த கடல் கன்னி கல்பனாவுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு நாங்க நம்புறோம் சார்.
இல்ல இல்ல இல்ல, ஒரே நிமிஷம்.
சார்
எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. அது என்ன நெருங்கிய தொடர்பு?
சார் இல்ல சார், நீங்க ஆடினது இடுப்பு ஆட்டி ஆட்டி ஆடினது சார் இன்டர்வியூ இல்ல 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 சார்.
இப்ப என்னை எதுக்குங்க கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்க? அசிங்கப்படுத்துறதுக்கா? அசிங்கப்படுத்துறதுக்கான்னு கேட்டேன்.
சாருக்கு ஒரு சோடா சொல்லுங்க, சோடா சோடா. அதனால கூலிங் தானே சார்? கூலிங் கூலிங்கா சோடா. Okay sir, ஓகே சரி சார்.
சிரிச்சுட்டேன், நல்லாவே சிரிச்சுட்டேன். உங்க காமெடிக்கெல்லாம் சிரிக்கிறான் நான் கிடையாது. என்ன கூப்பிட்டு வச்சு அந்த கடல் கன்னி கல்பனாவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி தொடர்பு வேற சொல்றீங்க. தொடர்பு
சார் அப்படி இல்ல சார், அப்படி இல்ல.
இல்ல, எனக்கு புரியல, என்ன என்ன நடக்குது?
ஆ.